அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நேற்றைக்கு வந்து நம்ம தமிழகத்தில் வட உள் மாவட்டம் கனமான மழை பெய்திருக்கிறது. அதாவது நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு ஏழு மணி போல் அறிக்கை கொடுத்துட்டோம். நம்ம அறிவித்தபடியே அந்த திடீரென்று மழை, அதாவது அந்த மழைக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தெற்கு ஆந்திராவோட உள்பகுதியில் ஒரு காற்று சுழற்சி என்பது நீடித்து வந்தது. அந்த காற்று சுழற்சி என்ன பண்ணிருச்சுன்னா, மதியமே அங்கே வந்து மழை உண்டு பண்ணிருச்சு. மதியமே நெல்லூர், திருப்பதியோட வடக்கு பகுதியில் மதியமே ஒரு ரெண்டு மூணு மணி போலவே மழை தீவிரமடைந்தது. அந்த மழையில் பெய்யும் பொழுது சூறாவளி காற்று கண்டிப்பாக இருக்கும். அந்த சூறாவளி காற்று திடீரென்று தெற்கு நோக்கி வீசிவிட்டது. அதாவது குறிப்பாக திருப்பத்தூர், வேலூர் அந்த வட உள் மாவட்டம் நோக்கி நேற்று வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி காற்று வீசிவிட்டது. அந்த மழை பெய்யும் பொழுது குறிப்பாக நெல்லூர் மேற்கு பகுதியெல்லாம் மழை தொடங்கும் பொழுது தெற்கிலிருந்து, அதை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி காற்று வீசியது. அந்த காற்று அப்படி என்ன பண்ணுச்சுன்னா தெற்கு நோக்கி திரும்பி அது வரும் வழியில்லாமல் அதிகமான மழை கொடுத்தது. அதாவது திருப்பதியோட மேற்கு பகுதி, கடப்பா, குறிப்பாக அந்த திருப்பத்தூர் மாவட்டம் நெருங்கும் பொழுது அது அந்த அதிகமான தீவிரமடைந்து விட்டது. இந்த திருப்பத்தூர் மாவட்டம், கடப்பா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிகமான வெப்பம். அந்த வெப்பத்தை பயன்படுத்தி கொண்டு மேலும் தீவிரமடைந்தது. அதை தீவிரப்படுத்த மென்மேலும் தீவிரப்படுத்த கடல் காற்று என்ன பண்ணுச்சுன்னா புதுச்சேரியிலிருந்து சென்னை, நெல்லூர் வரைக்கும் அந்த கடலோர மாவட்டம் வழியாக உள்ளே உள்ளே நோக்கி பயணித்தது. அப்போ கடல் காற்றும் நேற்று தீவிரப்படுத்தது. அங்கே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர், அதாவது வெப்பநிலையும், அங்கே இருக்கக்கூடிய மலை பகுதியும், அங்கே இருக்கக்கூடிய ஹீட்டு, அதாவது வெப்பநிலை, அந்த மலை மேகத்திற்கு மென்மேலும் அதிக தீவிரத்தை கொடுத்து திருப்பத்தூரை நெருங்கும் பொழுது அதிகமான இடி மின்னல். திருப்பத்தூர் மாவட்டம் நேற்று அதிகமான காற்று வீசிருக்கும். என் மரங்களை கூட விழுந்திருக்கலாம். ஏன்னா நேற்று வந்து ஒரு ரெட் கலரே வந்துருச்சு. ரெட் கலர் அந்த ரேடார் பார்க்கும் பொழுது அந்த மழை வந்து ரெட் கலர், அது ரொம்ப அதிகமான மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு ரெட் கலரே காட்டிடுச்சு. கண்டிப்பாக அதிகமான மழை பெய்திருக்கும். அதே போல் வேலூர் மாவட்டம், ஆம்பூர், அந்த திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் வரைக்கும் நேற்று மழை வந்து முன்னேற்றம் அடைந்தது. ஈரோடு மாவட்டம் வரைக்கும் நள்ளிரவு அதிக அளவில் மழை கொடுத்தது. ஆனால் நேற்று வந்து மழை வந்து இடம் மாறி பெய்திருக்கிறது. அந்த மழை அப்படிங்கிறது நேற்று வந்து தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம், நாமக்கல் இந்த இடத்துல பெய்ய வேண்டிய மழை தான். ஆனால் இடம் மாறி பெய்திருக்கிறது. நேற்று காற்று குவிதல் திடீரென்று மாற்றம். நேற்று வந்து உள் மாவட்டம் நோக்கி வர வேண்டிய அந்த கடல் காற்று, எப்போதுமே கடல் காற்று உள்ளே நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டம் நோக்கி நுழைந்தாதான் உள் மாவட்டத்தில் மழை வந்து தீவிரப்படுத்த முடியும். அந்த மேகம் அப்படிங்கிறது ஆனால் உருவானுச்சு. நேற்று வந்து இந்த கரூர் மாவட்டம், திண்டுக்கல், இங்கெல்லாமே திருச்சி மாவட்டம் மேற்கு பகுதி மழை மேகம் உருவானது. அந்த மழை மேகத்தை தீவிர தீவிரப்படுத்த முடியல. அந்த மழை மேகம் தீவிரமடைய முடியல. என்ன கேட்டு கேட்டிங்கன்னா கடல் காற்று உள்ள நுழையலை. அந்த கடல் காற்று தினசரி உள்ள நுழைந்து அந்த மழை மேகத்தில் படணும். அந்த மழை மேகத்தில் பட்டாதான் அது மென்மேலும் ஒரு தீவிரமான மழை மேகமாக மாறி அப்படியே பரவலாக மாறும்.
நேற்று வந்து அப்படி நடக்கலை. நேற்று வந்து உள் உள் மாவட்டம் நோக்கி கடல் காற்று வலுவாக நுழையலை. ஆனால் நேற்று முன்தினம் நுழைந்தது. நேற்று முன்தினம் நுழைந்து நேற்று நுழையலை. நேற்று வந்து எங்கே நுழைஞ்சுன்னா புதுச்சேரிக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நுழைந்து அது அப்படியே கர்நாடகா, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கடப்பா, திருப்பதி இந்த இடங்களில் காற்று குவிதலை ஏற்படுத்தி காற்று ஈரப்பதம் காற்று நுழைந்து கடல் காற்று நுழைந்து அங்கே மட்டும் மழை உண்டு பண்ணிருச்சு. எனவே கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை உண்டுங்க. கண்டிப்பாக மழை இருக்கிறது. அதாவது மழையை பற்றி கவலைப்படாதீங்க, மழை கண்டிப்பாக உண்டு. டெல்டாவில் கூட இன்னும் மழை பெய்யாமல் இருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இடம் மாறி இடம் மாறி பெய்யும் பொழுது திடீரென்று மழை வாய்ப்பு ஏற்படும். இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மாற்றங்கள் அதிக அளவு ஏற்படுங்க. கண்டிப்பாக காலையில் நம்ம மழை வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறோம், திடீரென்று மதியத்துக்கு மேலே இரவில் பார்த்தீங்கன்னா திடீரென்று மழை வாய்ப்பு ஏற்படும். இதனால் எல்லாருமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தினசரி வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்கணும். கண்டிப்பாக பாருங்கள், எல்லா அறிக்கையும் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக உங்களிடங்களுக்கும் திடீரென்று வாய்ப்பு ஏற்படலாம். ஏன்னா வானிலை அப்படிங்கிறது இந்த இந்த ஆண்டு அதிகமாக மாற்றங்கள். எனவே தயவு செய்து இணைந்திருக்க வேண்டும். எல்லா அறிக்கையும் தவறமாக பாருங்கள். டெல்டாவில் இன்னும் மழை தொடங்காம பெய்யாமல் இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை உண்டு. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, மன்னார்குடி, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்கிறது. கடலோரம் அந்த வேதாரண்யம் கூட கனமழை இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சென்னைக்கும் மழை இருக்குது. வேதாரண்யம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை படிப்படியாக முன்னேறும். கண்டிப்பாக கடலோரமும் தொட்டுவிடும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க, மழை உண்டு. கடலோர மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. அதே போல் விழுப்புரம், விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டம், வட உள் மாவட்டம் தினசரி மழை தான். அதாவது இந்த கர்நாடகா, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டை கூட ஒதுக்கிருச்சு ஒதுக்கி ஒதுக்கியிருந்தாலும் மழை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக முன்னேறும். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கர்நாடகா மற்றும் இந்த நீலகிரி மாவட்டம், சேலம், நாமக்கல் இங்கெல்லாமே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வந்து தினசரி அங்கங்கே பதிவாகி கொண்டே இருக்கும். ஸோ அடுத்து சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், பொள்ளாச்சி, கோயமுத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டம், தென் உள் மாவட்டம், பழனி, தென் கடலோர மாவட்டம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வடக்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு மிக சிறப்பான மழை இருக்குங்க. அதாவது தென் மாவட்ட மக்களுக்கு கவலைப்பட தேவையில்லை, தென் மாவட்டங்களுக்கு அதிகமாக மழை இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், தென் உள் மாவட்டம் அந்த இடத்துல மையமாக வைத்து மழை பெய்யும். கண்டிப்பாக மதுரையெல்லாம் மழை பெய்யாவிட்டாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மதுரை, திண்டுக்கல் இந்த இடத்துல தான் மையமாக வைத்து பெய்யும். கண்டிப்பாக மதுரைக்கு எல்லாமே பலத்த சூறாவளி காற்றுடன் கனமான மழை இருக்கிறது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் இதுவரைக்கும் மழை பெய்யாத எல்லா இடங்களுக்கும் மழை கண்டிப்பாக தொடங்கிவிடும்.
எனவே தயவு செய்து கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. இனிமேல் நம்ம தமிழகத்தில் வெயில் குறையும். இனிமேல் நம்ம தமிழகத்தில் வெயில் அடித்தாலும் அதிகபட்சம் நாற்பது டிகிரியாங்க தொடும். அதாவது வெயில் அடிக்கணும், வெயில் அடித்தா தான் அந்த இடிமழை ஏற்படுத்த முடியும். வெயிலும் நமக்கு முக்கியம் தான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் வெயில் அடித்தா ரொம்ப அடிக்காது, அதிகபட்சம் நாற்பது நாற்பத்தி ஒன்று. ஏன்னா நம்ம தமிழகத்தில் வெயில் அடிக்கணும், வெயில் அடித்தாதான் மாலை இரவு மழை பெய்யும். ஏன்னா கோடை மழை அப்படிங்கிறது வெயில் காலம், வெயில் காலத்தில் பெய்ய வேண்டிய ஒரு மழை. அது வந்து வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதோ அதை பொறுத்து தான் இந்த இடிமழை அப்படிங்கிறது அமையும். எனவே கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஒரு டிகிரி வரைக்கும் தொடரலாம். அதிகபட்சம் நாற்பது நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு மேலே போகாது, அதிகபட்சம் நாற்பத்தி ஒன்று. அடுத்து இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பார்த்தீங்கன்னா கேரளாவில் அதிகமான மழை வெள்ளம் ஏற்பட போகுதுங்க. அதாவது அதிகமான மழை வெள்ளம், குறிப்பாக இந்த கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகள், தெற்கு கேரளா, வடக்கு கேரளா, ஆலப்புழா, கொச்சி, அதாவது ஒட்டுமொத்த கேரளா மாநிலம் முழுவதும் பாதிக்கப்படும் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆண்டு முப்பத்தி ரெண்டு டிகிரி ஆயிடுச்சு. அதாவது முப்பது இருபத்தொம்பது டிகிரி இருந்தாலே அதிகமாக மழை வெள்ளம் ஏற்படும். இப்போ முப்பத்தி ரெண்டு டிகிரி கடலுடைய வெப்பநிலை லட்சத்தீவு அரபிக்கடலில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நீர் அந்த ஈரவ தென் தென்மேற்கு பருவக்காற்று அந்த நீராவி எடுத்துக்கொண்டு வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில பட்டு தடுத்து அதிகமான மழை வெள்ளம் கொடுக்க போகிறது. கண்டிப்பாக இந்த ஆண்டு கேரளா தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் வட இந்தியாலாம் அதிகமாக பாதிக்கப்படும். மும்பை கண்டிப்பாக அதிகமான மழை இருக்கிறது. வட இந்தியா, கேரளாலாம் அதிகமான மழை வெள்ளம், வரலாறு காணாத அளவுக்கு மழை பெய்ய போகிறது. அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீர் வரத்து நம்ம நம்ம அதான் நம்ம தமிழகத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஆண்டு மேட்டூர் எல்லாமே சுத்தமாக தண்ணீரே இல்லை. இப்போல்லாம் மேட்டூர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சுத்தமாக தண்ணியே இல்லை. கண்டிப்பாக இந்த ஆண்டு மேட்டூர் அணை, கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் எல்லாமே நிரம்பும். அங்கிருந்து வரக்கூடிய ஒகேனக்கல்லாம் அங்கிருந்து வரக்கூடிய நீர்வரத்து எல்லாமே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கும் எல்லா அனைத்து நீர்நிலைகளையும் நிரம்பும். எனவே இந்த ஆண்டு விவசாயம் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு விவசாயம் நம்பிக்கையுடன் செய்யுங்க. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு கண்டிப்பாக கை கொடுக்கும். விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் அதிக அளவில் வரும். எனவே கண்டிப்பாக இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மழை வந்து கொடுப்பது உறுதியாகிவிட்டது. கடலோடைய டெம்பரேச்சர் நம்ம பக்கம் முப்பத்தி ரெண்டு டிகிரி மேலாயிடுச்சு. இதனால் வலுவான நிகழ்வுகள் தென்மேற்கு பருவமழை காலத்தில் புயல் சின்னங்கள், காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலை எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து வடக்கு ஒடிசா மற்றும் இந்த லட்சத்தீவு எல்லாமே தொடக்கத்திலே கூட மழை வெள்ளம் ஏற்படலாம். அது அந்த ஜூன் முதல் வாரத்தில் கூட தொடக்கத்தில் கூட ஒரு சி ஒரு தாழ்வு மண்டல ஒரு புயல் கூட லட்சத்தீவு அருகே உருவாகி அதிகமாக மழை கொடுக்கலாம். எனவே இந்த ஆண்டு மழை பொழிவுகள் அனைத்தும் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ முன்கூட்டியே பெய்யக்கூடிய கோடை மழை வந்து தொடங்கிருச்சு. அங்கங்கே பெய்து கொண்டு தான் இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் இரண்டாவது நாளாக மழை பெய்திருக்கிறது. இன்னும் மழை பெய்யாத இடங்களுக்கும் கண்டிப்பாக மழை வரும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. தயவுசெய்து பொறுமையா இருங்க. மழை உண்டு, மழை உண்டு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நன்றிங்க.